கவிஞர் மலர் பாரதி.
இன்றைய நிகழ்ச்சிக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல்ல நன்றியை சொல்லிக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி இரண்டு பெயர் கொடுத்து கவிதை கேட்டார்கள். என் இரு காதலிகளில் யார் பெயரை முதலில் பாட? அப்புறம் அதில் ஒருத்தி மனைவியாகிவிட்டாள். அந்த கொத்தமல்லி வாசத்தில் மொத்தமாக சொக்கினேன். சருமத்தை பொலிவாக்கி, செரிமானம் சீராக்கி, எலும்பையும் வலுவாக்கி, தாயான கொத்தமல்லி என்னை தந்தையாக்கி விட்டாள். அப்புறம் ஒரு நாள் அந்த கருவேப்பிலை கண்ணில் பட்டது. காதலியின் குறுஞ்செய்தி, காப்பதா அழிப்பதா? ரசத்தில் கருவேப்பிலை சுவைப்பதா எரிவதா? யாரோ சொன்னார்கள், கருவேப்பிலை கடித்து தின்னா கரு கருன்னு முடி வளருமாம். அதெல்லாம் சரி, இந்த நாள் யாருக்கு? கருவேப்பிலையா கொத்தமல்லியா, காதலியா மனைவியா? மாலை நேரத்தில் மனதில் பட்டிமன்றம். இதோ தீர்ப்பு சொல்லும் நேரம். மனைவிக்கு தெரியாமல் காதலியும், காதலிக்கு தெரிந்தே மனைவியையும், கருவேப்பிலையுடன் கொத்தமல்லியையும் நாளும் சுவைப்பவன் நூறு வயது வாழ்வான். நன்றி, வணக்கம்.